அன்பான ஜோதிட அபிமானிகளே, பதிவுகள் சனி பெயர்ச்சி என்றாலே பலருக்கு பலவிதமான எண்ணங்கள் தோன்றும். பின்னடைவு வருமா, இல்லை நல்ல மாற்றங்கள் வருமா என்ற. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் திருக்கணித பிரகாரம் பிரத்தன் மூலமாகவும் உங்களுக்கு சனி பகவான் இப்பொழுது மீனத்திற்கு வந்துவிட்டார். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் வருவதாக வாக்கிய பஞ்சாங்கம் கூறுகிறது. இருந்தாலும் எது எப்படியோ உங்களுக்கு சிம்ம ராசிக்காரர்களுக்கு மட்டும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். பொதுவாக சிம்ம ராசிக்கு சனி பகவான் கரெக்டாக மீனத்திற்கு வருவதனால் எட்டாம் இடம், எட்டாம் இடத்தில் சனி வந்ததினால் நல்ல ஆரோக்கியத்தையும் ஆயுளை கூட்டுவார். ஏதாவது ஏதாவது நோய் வாய்ப்பட்டிருந்தால் கூட ஒரு ரெண்டரை ஆண்டு காலம் உங்களை நிம்மதியாக வைக்கிறது தான் இந்த எட்டாம் இட இருந்தாலும் தெரிய நல்லவை நடக்கிறதுக்கு சனி பகவான் துணை வரும். அது மட்டுமல்ல, அவர் ரெண்டரை ஆண்டுகள் இருந்தாலும் உங்களுக்கு நிம்மதி தராவிட்டாலும் உங்களுக்கு சூரியனும் ராகும் உங்களுக்கு உற்ற துணை வருவார்கள். இருந்தால் கூட உங்களுக்கு அதனால் உங்கள் பத்தாம் இடத்தில் சனி இருந்தால் கூட உங்களுக்கு வேலை வாய்ப்பு, ரியல் எஸ்டேட் நடத்துவங்களுக்கு நல்லது செய்வார்கள். ரெண்டரை ஆண்டு அங்கே இருப்பதனால் உங்களுக்கு நிறைய பிரயாணம் இருக்கும். அதாவது நீங்கள் ஐடி ஃபீல்டில் வேலை செய்தாலும் சரி, தனியார் தொழிலில் இருந்தாலும் ரெண்டரை ஆண்டுகள் அடிக்கடி வேலை நிமித்தம் வெளியூர் செல்ல வேண்டியிருக்கும். அதே மாதிரி சொந்த வீட்டில் இருப்பவர் கூட இடத்தை மாற்றலாம். அது மாதிரி ஒரு மாணவரான மன குழப்பத்திலே இருப்பதற்கு இந்த சனி பகவான் இது செய்வதற்கு வழி இருக்கும். அதனால் நம்மளுடைய ஜாதகத்தை உற்று நோக்கலாம். உங்களுக்கு லக்னத்தை பாருங்கள். லக்னத்துக்கு பன்னிரெண்டில் சனி இருந்தால் கூட உங்களுக்கு பூர்வீக சொத்து எல்லாம் வாங்கி தருவார். எங்கேயாவது பூர்வீக சொத்து அடிப்படைகளை எங்கேயாவது அரசாங்கம் கூட உங்கள் சொத்தை பொது நிலத்துக்காக உங்களை கையகப்படுத்தினால் கூட அதை திரும்ப உங்களுக்கு வாங்கி தருவார்கள். அது மாதிரி இப்போது இருபத்தேழு வயசு என்றால் அந்த காலகட்டத்தில் கொஞ்சம் ஆதாயத்தை தருவார். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். அதாவது உங்களுக்கு ஆண் குழந்தை பிறந்தால் இப்போ அந்த ஆண் குழந்தைக்கு அஞ்சாவது வயசு அல்லது ஏழாவது வயசு பத்தாவது வயசில் சனி பகவான் சில சொல்லிலே தருவார். அப்போது அந்த காலகட்டத்தில் என்ன செய்ய வேண்டும் என்றால் முருகன் கோயிலுக்கு ஒரு பாட்டு தேன் வாங்கி கொடுக்க வேண்டும். கொடுத்தா தான் அந்த சனி பகவான் உங்களை சரி பண்ணுவதற்கு வழிவார். அதே போல் மறைந்து போன அதாவது சனி சுக்கிரன் உங்கள் ஜாதகத்தில் எங்கே இருந்தால் கூட உங்கள் மறைவான இடத்தில் பல தோல் சார்ந்த பல வியாதிகள் வரும். அதற்கான பரிகாரம் என்னவென்றால், நீங்கள் மறைவிடத்தை பால் அல்லது தயிரில் கழுவி சுத்தம் செய்தால்தான் அந்த சுக்கிரனுடைய வேதனை போகும். அதுபோல் சனிக்காக என்ன பரிகாரம் என்றால், ஒரு மர ஸ்டூலில் உட்காருங்கள். நல்லெண்ணெய் தலையில் பூசிக்கொண்டு தண்ணீர் ஊற்றும் பொழுது அதை சுகமாக கால் ரெண்டும் பாதத்தில் படாமல் கை ரெண்டையும் தூக்கி கொண்டால் கூட இது போன்ற உபாயங்களை செய்தால் நிச்சயமாக சனி உங்களை காப்பாற்றுவார். நன்றி, வணக்கம்.